எத்தனை தடவைப்பா வந்து அடி வாங்கிட்டு போவீங்க அப்படின்ற மாதிரி இந்த தந்தி டிவியில நடந்த ஒரு மக்கள் மன்றம் அப்படின்ற நிகழ்ச்சியில போன டைம் அப்படித்தான் நம்ம லோலோ மணி அவர்கள் வந்து வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிட்டு போனாரு. இப்போ தவெக சார்பில் ரமேஷ் அவர்கள் வந்து அங்க வந்து பேச வந்திருக்காங்க. அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை என்னன்னு தெரியல. ஆனா இன்னும் அந்த காணொலி வெளியே வரல. அந்த காணொலிக்காக வெயிட்டிங். வந்தோடனே அந்த காணொலியை வச்சேவும் இந்த அணில் குஞ்சுகளை துரத்தி துரத்தி வாழை கட் பண்றோம். சரிங்களா? இப்போ அங்க என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மக்கள் மன்றம் அப்படின்ற ஒரு மேடையில வந்து பேச்சாளர்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மக்கள் மன்றம் அப்படின்ற மேடையில யார் யார் கலந்துக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசிகா சார்பில் ஆளூர் ஷானவாஸ், டிஎம்கே சார்பில் மனுஷபுத்திரன், அப்புறம் கோவை சத்யன் அதிமுக சார்பில், நாம் தமிழர் கட்சி சார்பில் அண்ணன் சாட்டை துரைமுருகன், தவெக சார்பில் ரமேஷ், அதுக்கப்புறம் பாஜக சார்பில் கார்த்திக் கோபிநாத் இவங்க வந்து பங்கேற்றிருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த சைடு இருந்து ஒரு தவெக தற்குறி ஒரு அண்ணன் பேசிக்கும் போது ஒரு அநாகரிகமான வார்த்தை, அதாவது மஞ்சப்பொடி என்றோ ஆமைக்கறி என்றோ மான்கறி என்றோ அப்படின்னு இந்த அணில்களுக்கு தெரிஞ்ச தற்குறி பாஷையில் வந்து இந்த பக்கா மாஸ் கட்சியில் இருக்கிற ஒரு தலைவரும் தற்குறின்ற வாசி அதே மாதிரி தொண்டர்களும் வர்றானுங்க. ஏன்னா எங்கே வந்து ஒரு இடத்துல வந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா உங்களை எது கூப்பிட்டு வந்தாங்க? உங்கள் ஆள் வைக்கிற கருத்து நல்லா இருந்தால் கை தட்டுங்கடா. ஒரு பொது ஊடக விவாத மேடை அப்படின்னா மேடை பண்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பண்பு சுத்தமாக தவெக நிர்வாகிகள்கிட்ட சுத்தமாக இல்லவே இல்லை. ஏன்னா அவங்க எல்லாமே ரசிக மனப்பான்மையில் இருக்கானுங்க. இதே விஜய் பேசுனா டிவிகே டிவிகேன்னு கத்துறது. இதே விஜயை பற்றி மற்றவங்க பேசுனாங்க அப்படின்னா நீ மஞ்சப்பொடி, நீ ஆமைக்கறி, நீ மான்கறி அப்படின்னு சொல்லி ஒரு மோட்டிவேட் டிமோட்டிவேட்டாகவே பேசுறது. அதாவது அவங்க பேசுறதுக்கு எதிர்கருத்து பேச விடாமல் கீழேருந்து கத்தி கூப்பாடு போடுறாங்க. வருங்காலத்தில் நாங்களாம் முதலமைச்சர் ஆக போகிறோம்னு சொல்லி பெருமை பீத்த கலையும் எடுத்ததெல்லாம் ஓட்டக்கலையும் அப்படின்ற மாதிரி பெருமைக்கு மேய்ச்சது எரும மாடு அப்படின்ற மாதிரி இந்த எரும மாடுகள் எல்லாம் என்ன பண்ணியிருக்குன்னா கீழே நின்று அண்ணன் சாட்டை துரைமுருகன் பேசும்போது கத்திக்கிட்டு இருந்துருங்க. ஒரு கேஸ் வாங்கின உடனேவும் ஓடி போய் ஒளிஞ்ச உங்கள் தலைவர் எங்க? எங்கள் அண்ணன் சாட்டை துரைமுருகன் மேலே பதினாறு வழக்கு ஒரு குண்டாசுப்பா, சரியா? அவர் எங்க? வாதத்தில் தோற்பவன் அவதூறை கையில் எடுப்பான் அப்படின்ற மாதிரி தான் இந்த தவெக தற்குறிகள் வந்து மேடை பேச்சு பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த வாதம் நடந்து கொண்டிருக்கும் போது இந்த அவதூறான பேச்சுக்களை பேசி அந்த வாதத்தை சீர்குலைக்கின்ற வகையில் இந்த தற்குறிகள் நடந்துகிட்டு இருக்கு. விரைவில் அந்த காணொலி வெளிவர இருக்கிறது. வந்ததுக்கப்புறம் அவர்களுக்கு அணில்களை பிரித்து மேய்வோம். நன்றி, வணக்கம்.